Welcome to OTT Junction Bigg Boss Tamil season 7 vote for Archana. என்னடா பிக் பாஸ் முடிஞ்சு டைட்டில் ஜெயிச்சாச்சு, இப்போ ஓட் ஃபார் archana அப்படின்னு கேட்குறேன்னு நினைக்கிறீங்களா? ஸோ அது பற்றிய முழு விவரமும், vijayக்கு வாழ்த்து சொன்ன archana, ரசிகர்கள் மகிழ்ச்சி, அதுக்கப்புறமாக இந்த லிட்டில் ஃபிங்கர்ஸ் பிரைடல் ஜுவல்லரி அவங்க இன்னொரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் அழுத்துங்க. மேக்சிமம் எல்லா ரியாலிட்டி ஷோவுடைய அப்டேட்ஸு, ரிவ்யூவு, ப்ரொமோ ரிவ்யூ இது எல்லாமே தொடர்ந்து உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், அது ஜோடியாக இருக்கட்டும், அந்த மாதிரி anda ka kasam இருக்கட்டும், எல்லாமே வந்து வரும். வெப்சீரிஸ் ரிவ்யூவும் இனிமேல் பண்ணுவோம். பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கிறதுனால வெப்சீரிஸ் ரிவ்யூ, ஓடிடியில் வரக்கூடிய படங்கள் ரிவ்யூ இது எல்லாமே பண்ணுவோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. VOTE FOR ARCHANA அப்படின்னு நான் சொன்னேன். அது என்ன காரணம் அப்படின்னா, கலாட்டா.காமில் வந்து ஒரு ஓட்டிங் வச்சுருக்காங்க. அதில் நிறைய கேட்டகரி இருக்குது, அதோட லிங்க் இருக்குது. அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுடுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா, ஒரு கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா dream crush female, dream lover 2024 அப்படின்னு ஒரு கேட்டகரி வரும். அதில் முதல்ல archanaவோட படம் இருக்கும், அடுத்து ஆர்த்திகா, அதுக்கப்புறம் ஃபௌலி ஹிதயா, அதுக்கப்புறம் கேப்ரியாலா சால்டன். ஸோ இவங்களோட பிக்சர்லாம் இருக்கும். அதில் நீங்கள் வந்து லிங்கை பிடிச்சி போய் க்ரீன் இது இருக்கும் ஓட்ஸ் அப்படின்னு, அதில் கிளிக் பண்ணிங்கன்னா archanaக்கு ஓட்டு விழுந்துடும். அந்த ரெட் சிம்பிள் வரும், டிக் சிம்பிள் வரும். ஸோ archanaக்கு ஓட்டு போட்டு archanaவுடைய சப்போர்ட்டை எவ்வளோ இருக்குங்கிறத இந்த முறையும் நம்ம காமிக்கணும். It's not just big பாஸோட முடிகிறதில்ல, archanaவுக்கு த்ரூ அவுட் the journey நம்ம சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இதை ப்ரூவ் பண்ணணும். இப்போ வந்து archana வந்து 10,000 ஓட்டுக்கு மேலே வாங்கி நம்பர் 1 இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ஆர்த்திகா, அவங்க 5957 ஓட்டு. மூணாவது இடத்துல ஃபௌசில் ஹிதயா 53 ஓட்டு, கேப்ரியலா 87 ஓட்ஸு. ஸோ இந்த மாதிரி கம்மியாக தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னும் டிஃபரன்ஸ் அதிகமாக்கணும். பயங்கரமான ஓட்டு வித்தியாசத்தில் நம்ம archanaவை ஜெயிக்க வைக்கணும். ஸோ நான் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் archanaக்கு ஓட்டு போட்டு பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைங்க. அதே மாதிரி இந்த ட்விட்டரில் வந்து archana ரவீந்திரன் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஹேஷ்டாக் archana ரவீந்திரன் 50K இதுக்கு மேலே ட்வீட்ஸுக்கு மேலே போயிருக்கு. வேற லெவலில் வந்து கலக்கிட்டு இருக்காங்க archana ஃபேன்ஸு. ஸோ அதுதான் இப்போதைக்கு ஹாட் டாப்பிக்காக இருக்குது. ஒரு பக்கம் archana, ஒரு பக்கம் vijayயுடைய கட்சி ஆரம்பம். ஸோ அது ரெண்டும் தான் பரபரப்பாக போயிட்டு இருக்கு அந்த இதில் ட்விட்டர் ட்ரெண்டிங்கில் பார்த்தோம்னா. அடுத்ததா archana கலந்து கொண்ட அந்த லிட்டில் ஃபிங்கர்ஸ் பிரைடல் ஜுவல்லரியுடைய ஓப்பனிங் அதோட ஒரு வீடியோ வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க திறந்து வச்ச அந்த ஓப்பனிங் செரமனி அது எல்லாமே ரொம்ப நல்லா கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை வந்து அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ உங்கள் பார்வைக்காக.
Bigg Boss Tamil 7 season 7 உடைய சில போட்டியாளர்கள் வந்து Thalapathy vijay அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க அவருடைய புதிய கட்சிக்காக. ஒண்ணு வந்து vishnu, அவர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு அவருடைய இன்ஸ்டா ஸ்டோரியில, தலைவா வா தலைவா வா அப்படின்னு போட்டு சிகரெட் குடிக்கிற அந்த ஸ்டில் லியோல அதை போட்டு விட்டுருக்காரு. அதை வந்து பின்னாடி பாட்டு போட்டு விட்டுருக்காரு. அதே மாதிரி Dinesh அவரும் அதே மாதிரி ஒரு ஸ்டில்ல போட்டு vijayக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. அவருடைய தமிழக வெற்றி கழகம் அதுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. ட்விட்டர்ல வந்து archana அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, from entertaining us on screen to now advocating for change in political arena, actor Vijay sir continue to inspire. Congratulations on your new endeavor. Your decision towards public service is truly admirable அப்படின்னு போட்டு தமிழக வெற்றி கழகம் அதை வந்து இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் அந்த ஹேஷ்டாக போட்டிருக்காங்க. ஸோ இவங்க இந்த போட்ட இந்த ட்வீட்டுக்கு என்ன விதமான ரியாக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 32 கோட் ட்வீட் வந்திருக்கு. அந்த ட்வீட்டை பொறுத்தவரைய, ஏன்னா ட்விட்டர்ல வந்து archana வந்து புதுசு, அவங்களுக்கு 10,000 ஃபாலோவர்ஸ் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இப்போ வந்து அது 13.8Kவா உயர்ந்திருக்கு. இன்ஸ்டாகிராம்ல Archana strong, 1.4 million followers இருக்காங்க. ட்விட்டருக்கு அவங்க புதுசு தான். ட்விட்டர்ல இருந்தாலுமே அவங்கள வந்து இப்ப அந்த பிக் பாஸ் டைட்டில் அந்த பிக் பாஸ்ல வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ட்வீட்டை பொறுத்தவரைய அதுக்கு வந்து 1887 repost, 10.1K likes, 147K views. Sorry, அது வந்து அவரோடது, விஜயோடது. இது வந்து 32 கோட்ஸ் போயிருக்கு, 10.1K likes. முதல்ல வந்து 32 கோட்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் உள்ளதை பார்ப்போம். Thank you so much Archana Ravi for those lovely words, favourite wishes, favourite happy மூமெண்ட்னு போட்டிருக்காங்க. அது archanaவும் vijay இருக்கிற மாதிரி வீடியோவை கட் பண்ணி archana வந்து கையாட்டுற மாதிரி vijay தலையாட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து positive vibes all around wishing actor Vijay Anna on his new venture, good to see Archana wishing அப்படிங்கிற மாதிரி போட்டு அடுத்தவர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. Rise above all the obstacles Archana picture போட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் VJ Archana title winner behaviour for a reason ஒருத்தர் போட்டிருக்காரு. vijay ரசிகர் ஒருத்தர் விஜயோட படத்தோட தலைவனுக்கு வாழ்த்து சொன்ன தலைவி போடுறா வெடியன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு.
அதுக்கப்புறம் 43 அப்படின்னு போட்டு பிபி archana அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒருத்தர் போட்டிருக்காரு. அப்புறம் archana ism for ever Archana Ravichandran hashtag போட்டிருக்காரு. Never in the history of BB the so called title winners அப்படின்னு சொல்லி குறை சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு. போடு அப்படின்னு ஃபயரை போட்டு எக்ஸ்பெக்ட் ட்வீட் அப்படின்னு போட்டிருக்காங்க. எக்ஸ்பெக்டட் the tweet, நான் எதிர்பார்த்தேன்னு போட்டிருக்காரு. அக்கா thank you அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. archana போட்டு vijay பொலிட்டிக்கல் என்ட்ரின்னு போட்டிருக்காரு. archana போட்டு vijay பொலிட்டிக்கல் என்ட்ரின்னு இன்னொருத்தர் போட்டிருக்காரு. Thalapathy Vijay hashtag archana Ravichandran hashtag archanaன்னு போட்டிருக்காங்க. போடு போடுன்னு ஃபயர் ஒருத்தர் விட்டுருக்காரு. archana போட்டு vijay பொலிட்டிக்கல் என்ட்ரின்னு அடுத்து இன்னொன்னு archana போட்டு vijay பொலிட்டிக்கல் என்ட்ரி, அந்த மாதிரி 3-4 போஸ்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இதுல கமெண்ட் என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். கமெண்ட் போனோம்னா அடுத்து விஜயோட பிக்சர் போட்டு thank you so much Archu for wishing our lovely Thalapathy ever happy மூமெண்ட்னு ஒருத்தர், அவர் vijay ஃபேனு மற்றும் archana ஃபேனு ரெண்டுமே, அதனால அப்படி போட்டிருக்காரு. அப்புறம் archana என்ட்ரி அந்த கார்ல இறங்குற வீடியோ, அந்த பிரைடல் இதுக்கு அந்த வீடியோ போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் vijay வந்து என்ன லவ் பண்ண கோடி பேர் இருக்கான்னு சொல்ற அந்த டயலாக போட்டு vijay வந்து செல்ஃபி எடுத்த அந்த நெய்வேலி செல்ஃபி அதை போட்டிருக்காங்க. அப்புறம் vijay பிக்சர் நன்றின்னு போட்டு vijay பிக்சர் தேங்க்ஸ்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. பிரகாஷ்னு ஒருத்தர் லவ் சிம்பிள் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் the smoke up forgot to give you the crown so you fix it அப்படின்னு, அதாவது ஸ்மோக் ஹப் வந்து நம்ம archanaக்கு வந்து குயினுக்கு வந்து கிரவுன் வைக்கல, சோ அதனால இவர் கிரவுன் போட்டார் ஒரு ரசிகர். இப்படி எல்லாம் இருக்கணும் ரசிகர்னா. அதுக்கப்புறம் trend today happy today archana வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை ஒருத்தர் எடுத்து போட்டிருக்காரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து. அதாவது archana Ravichandran vijay தமிழக வெற்றி கழகம் Thalapathy 69 archana ism for ever, archana ism for ever இன்னொரு ஹேஷ்டாக் வேற கிட்டத்தட்ட 30,000 ட்வீட்டுக்கு மேல போயிருக்கு. புள்ளி கேங் கூட சேர்ந்துடாதீங்க ஃபேன் ரிக்வஸ்ட்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இது நல்ல ரிக்வஸ்டா இருக்கேயா. எங்கேயும் archanaன்னு போட்டிருக்காரு. அது என்னன்னா vichitraவுடைய லைவ் வீடியோல கீழே archana ஃபேன்ஸ் அசம்பிள்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. அதை தான் எங்கேயும் archana அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் விஜயோட இதை போட்டிருக்காரு, விஜயோட வசனத்தை, உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்கிட்ட கம்முன்னு போனா நம்ம வந்து ஜாலியா இருக்கலாம் Thalapathy அப்படின்னு போட்டு, சரி நம்ம தளபதிக்கும் சேர்த்து வைப் பண்ணுவோம்னு சொல்லி archana டான்ஸ போட்டு விட்டுருக்காங்க. archana டான்ஸ் ஆடுறாங்க, அதை போட்டிருக்காங்க. அப்புறம் archana வந்து அந்த இவங்களெல்லாம் nixen எல்லாம் அலற விட்ட அந்த பிக்சரு அதை போட்டு விட்டாங்க. ஜம்முன்னு இருக்கு அந்த பிக்சரு, சவுண்ட குறை சவுண்ட குறை அப்படின்னு அந்த பிக்சரு. அதுக்கப்புறம் அடுத்தாப்புல வந்து archanaவோட மிஸ் you அர்ச்சுன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட BB Tamil queen Archana wishes to Thalapathy Vijay sir அப்படின்னு போட்டிருக்காங்க. தலைவி போட்டு archana இசம் ஃபார் எவர். அப்புறம் archana fans in archana comment action, அது எப்படி இருக்கும்? archana fans in Vanitha comment section போட்டு வனிதா அழுகிற மாதிரி போட்டிருக்காங்க. அது நல்லா இருக்கு, வீடியோவா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஏராளமான ட்வீட் வந்து archanaக்கு ஆதரவாக vijay வாழ்த்தி இருக்கு. பிரமாதம்.